மணமக்களின் உற்றார் உறவினர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர் சிந்தனை செல்வன் அவர்கள் நேற்று இரவு பத்து மணி அளவில் இந்த திருமணம் நடைபெறுவது குறித்து என்னிடத்தில் சொன்னார். நாளை காலை பிரச்சாரம் தொடங்குவதற்கு முன்னதாக குமராட்சிக்கு வந்து திருமணத்தை நடத்தி வைக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டு கூறினார். காலையில் விடிந்ததும் எனக்கு தொலைபேசியை தொடர்பு கொண்டு, நான் முதலில் குமராட்சிக்கு போய்விடுகிறேன், எல்லோரும் தயாரானதும் தகவல் தருகிறேன் என்று நினைவூட்டினார். ராஜேந்திரன் அவர்கள் இன்று நம்மிடையே இல்லை. நம்முடைய கட்சியின் மூத்த முன்னோடிகளில் ஒருவர். அவருடைய அருமை புதல்வன் தம்பி இளையராஜாவுடைய திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்ததை எண்ணி நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். அவருடைய ராஜேந்திரன் அவர்களுடன் பிறந்த அண்ணன் அவர்கள் இளையராஜாவுடைய பெரியப்பா பொறுப்பேற்று அன்பழகன் அவர்கள் முன்னின்று இந்த திருமணத்தை நடத்தி வைத்திருக்கிறார் என்பதை எண்ணி பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். மணமக்கள் இருவரும் குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க, நீடூழி வாழ்க என்று நெஞ்சார வாழ்த்துகிறேன். பத்து மணி அளவில் சிதம்பரத்திலே முக்கியமான சங்க நிர்வாகிகளை எல்லாம் சந்திக்க வேண்டும். ஆகவே நெடுநேரம் இருக்க வேண்டும், பேச வேண்டும் என்றெல்லாம் ஆசைப்பட்டாலும் கூட நேரம் அதற்கு இடம் தரவில்லை என்பதை வருத்தத்தோடு பதிவு செய்து, அன்பு மணமக்கள் இருவரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க, நீடூழி வாழ்க என்று வாழ்த்தி, இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல, நாம் சந்திக்கிற மிக முக்கியமான ஒரு தர்ம யுத்தம் இது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்திருக்கிற அரசமைப்பு சட்டத்திற்கே ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஒரு கும்பலின் கையில் கைகளில் இந்த ஆட்சி அதிகாரம் சிக்கி கிடக்கிறது, நாடு சிக்கி கிடக்கிறது. நாட்டை மீட்க வேண்டும், ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரும்பாடுபட்டு இரவு பகல் பாராமல் கண்துஞ்சாமல் உழைத்து உருவாக்கி தந்த மூன்றாண்டு கால உழைப்பின் விளைவாக உருவாக்கி தந்த அரசமைப்பு சட்டத்திற்கே இன்றைக்கு ஆபத்து. அப்படிப்பட்ட ஒரு முற்போக்குவாத கும்பலின் கைகளில் இந்த நாடு சிக்கிக் கொண்டது, அரசமைப்பு சட்டமும் சிக்கிக் கொண்டது.
அந்த அரசமைப்பு சட்டத்தை மீட்க வேண்டும் என்பதற்காகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் என்று நம்முடைய தோழமை கட்சிகளோடு கைகோர்த்து நாம் இந்த களத்திலே நிற்கிறோம். நம்முடைய நோக்கம் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவது என்பதை விட வெற்றி பெற்று அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமான நோக்கம். இன்றைக்கு அகில இந்திய அளவிலே ராகுல் காந்தி உட்பட அனைவரும் ஒரே ஒரு நோக்கத்திற்காகத்தான் கை கோர்த்திருக்கிறார்கள். அந்த நோக்கம் வேறொன்றும் இல்லை, அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான். ஆகவே அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டுமானால் சிதம்பரம் தொகுதியிலே நாம் பானை சின்னத்திலே வெற்றி பெற்றாக வேண்டும். கடந்த முறை வழக்கம் போல நமக்கு கை கொடுத்த தொகுதி காட்டுமன்னார்குடி தொகுதிதான். நாம் வெற்றி பெறுவதற்கான வாக்குகளை கூடுதலாக தந்த தொகுதி காட்டுமன்னார்குடி தொகுதி. இது அனைவரும் அறிந்த உண்மை. ஆக இந்த முறை நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். விழுப்புரத்திலும் வெற்றி பெற்றாக வேண்டும். இரண்டு தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற்றால் திமுகவுக்கு சொந்த சின்னம் உதயசூரியன் இருப்பதைப் போல, காங்கிரசுக்கு சொந்தமாக கை சின்னம் இருப்பதைப் போல, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் ஒரு சொந்தமான சின்னம் கிடைக்கும். அப்படி ஒரு சொந்தமான சின்னம் கிடைக்குமே ஆனால் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே நமக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய சாதகமான ஒரு சூழல் அமையும், கனி. ஆகவே எனது அருமை சொந்தங்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள், இவ்வளவு காலம் போட்ட வாக்குகளை விட இந்த தேர்தலில் போடப்போகிற வாக்குகள் கூடுதலான முக்கியத்துவம் பெற்றவை, கூடுதலான வலிமை பெற்றவை. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த முடிவை நாம் எடுக்கப் போகிறோம். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பரிணாம வளர்ச்சியை நாம் அடையப் போகிறோம். அதற்காக நீங்கள் ஒரு ஓட்டு கூட சிந்தாமல் சிதறாமல், எதிரணியிலே இருப்பவர்கள் விலை கொடுத்து இந்த வாக்குகளை பறிக்க பார்ப்பார்கள், நம்மிடமிருந்து எடுக்க பார்ப்பார்கள். அதற்கெல்லாம் நாம் இடம் தராமல் கட்டுக்கோப்பாக இருந்து எல்லா வாக்குகளையும் பானையில் போட வேண்டும். பானையில் போட்டு வைக்கும் எல்லா பொருளும் பாதுகாப்பாக இருக்கும். இது தானியமாக இருந்தாலும், அரிசி, பருப்பு, உளுந்து போன்ற எந்த பொருளாக இருந்தாலும், அன்னமாக இருந்தாலும், குடிக்கிற நீராக இருந்தாலும், புலியாக இருந்தாலும் அனைத்தும் பாதுகாப்பாக இருக்கும். அதை போல வாக்குகளை பானையிலே போட்டால் இந்த நாடு பாதுகாப்பாக இருக்கும், ஜனநாயகம் பாதுகாப்பாக இருக்கும், அரசமைப்பு சட்டம் பாதுகாப்பாக இருக்கும். எனவே உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைத்து இளையராஜா சுபாஷினி ஆகிய இருவரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க, நீடூழி வாழ்க என்று நெஞ்சார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
குடும்பத்தினுடைய சார்பாக நம்ம மருமகன், மூத்த மருமகன் வாழ போறாரு. நமது சின்னம் பானை சொன்னீங்களா? இது திருமாவின் சேனை, நமது சின்னம் பானை. இது திருமாவின் சேனை. வாயில சத்தம் மருமகன் சத்தம். இது திருமாவின் சேனை, இது நந்தனின் சேனை. சில்வர் பானை கலருக்காக காட்டுறாரு. மாப்பிள்ளை மருமகன் காட்டுறாரு. அடுத்து போட்டோ எடுத்து குடும்பமா போட்டோ எடுங்க. கட்சிக்காரன் குடும்பமா போட்டோ.